அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறக்குறைய இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேலானோர் என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் இருப்பதற்கு சில ஆலோசனைகள் கூற விரும்புகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவரை ஒருவர் குறை சொல்வதை விட்டுவிடுங்கள். துன்பத்தை சகித்து கொள்வதில்தான் மற்றவருடைய அன்பை நீங்கள் பெற முடியும் என்ற உண்மையை விழிப்போடு பாருங்கள். மனமுறிவில்லாமல் பிரிவில்லாமல் ஆனந்தமாக வாழ நீங்கள் ஆசைப்பட்டால் மன்னிப்பை சொந்தமாக்குங்கள். செய்யாத தவறுக்கும் மன்னிப்பு கேட்டு பணிந்து செல்லும் பண்பை வளர்த்து கொள்ளுங்கள். அதனால் கடின மனம் உடைக்கப்படும். மன்னிப்பு கேட்பதினால் நீங்கள் உண்மையான குற்றவாளிகள் ஆவதில்லை. ஒரு தவறும் செய்யாத என்னை மற்றவர்கள் எப்படி பேசுவது என்று கூச்சலிட்டால் உங்கள் அன்புக்கு சொந்தமானவர்களுடைய இருதயம் கடினமாக்கப்படும். உங்களை நேசிக்கிறவர்கள் எந்த நேரத்திலும் உங்களை விட்டு விலகலாம். அன்பையும் மன்னிப்பையும் உங்கள் அடித்தளமாக்கி உங்களை வெறுப்பவர்களை தொந்தரவு செய்யாமல் விட்டுவிடுவதற்கு மனதை பக்குவப்படுத்துங்கள். வாழ்க்கை ஆனந்தமாகும். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, தயவு, நற்குணம் போன்ற சகல நற்குணங்களால் உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்துங்கள். அதனால் சொர்க்கத்தை நீங்கள் பார்க்கலாம். வெறுத்து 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 பிறருக்கு தீங்கு செய்ய நினைத்து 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 எதை நாம் வாரிக்கொண்டு போகிறோம்? நாம் அன்பு கூறுவோம். பிடிக்காதவர்களுடைய நினைவுகளை தூரமாக வைத்துவிட்டு பிடித்தவர்களிடம் நன்றாக இருங்கள். சென்ற வாரம் என்னோடு படித்தவர்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. பதினான்கு வயதில் அவர்களோடு படித்தேன். இப்பொழுது இருபத்தி ஆறு வருடங்கள் கடந்த பின் மீண்டும் அவர்களை பார்க்கிறேன். சென்ற நாட்கள் மீண்டும் வருவதில்லை அன்பர்களே. இழந்தது இழந்ததே. மீண்டும் ஒருமுறை அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் படிப்பதற்கு கடவுள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று யோசித்து பார்க்கிறேன். யாரிடத்திலும் வீண் வாக்குவாதம் செய்யாமல், சண்டையிடாமல், கோபப்படாமல் அமைதியாக இருப்பேன் என்று நினைத்து பார்க்கிறேன் நண்பர்களே. இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுப்போகவில்லை. கடவுள் ஆயுசு நாட்களை கூட்டி தந்திருக்கிறார். அதில் இழந்ததை என்னால் பெற முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் தாய், தகப்பன், மனைவி, பிள்ளைகள் வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். பகையினால் பகையை தணிக்க முடியாது, அன்பினால் பகையை தணிக்கலாம்.
அன்பு எல்லா குறைகளையும் மூடும். அன்பினால் இருதயங்கள் பிணையும்படி செய்யும். அன்பு சகல துன்பத்தையும் தாங்கும். எனவே இரக்கமில்லாமல் உங்கள் மனைவியை குறை சொல்லாதீர்கள். அவளுடைய கஷ்டம் தெரியாமல், சூழ்நிலை தெரியாமல் வாயில் வந்ததை பேசிவிடாதீர்கள். ஒருவேளை அவள் மீது நியாயம் இருந்தால் அவளுடைய கண்ணீர் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினையாக பதிவாகும். இது கணவனுக்கு மட்டுமல்ல, கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் சமமாக எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு திரும்பி வரும். நீங்கள் தீமை செய்யாமல் துன்பப்பட வாய்ப்பில்லை. பிரபஞ்சம் ஒருபோதும் தவறு செய்யாது. உங்கள் மனம் பாதிக்கப்படுகிறது என்றால் அதற்கு விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் செய்த தவறுகளும் தீமைகளும் தான் காரணம். தவறு செய்த எந்த மனிதனும் தப்பிக்க முடியாது. சமீபத்தில் என்னோடு இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் படித்த பழைய மாணவர் மாணவியர் கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. நண்பர்கள் விரும்பி அழைத்தார்கள். ஆனால் இதை தவிர்த்து தென்காசி செல்வதற்காக முடிவு செய்திருந்தேன். காரணம், என்னுடைய மறக்க முடியாத நினைவுகள் அங்கே உண்டு. இப்பொழுது நான் மன நிம்மதியாக இருப்பதினால் அதை நினைத்து பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவே தென்காசி செல்வேன் நேரம் கிடைக்கும் போதெல்லாம். என்னுடைய நண்பர்கள் மீண்டும் மீண்டும் என்னை தொடர்பு கொண்டு பேசியது என்னால் தவிர்க்க முடியவில்லை. உடனே தென்காசி பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவர்களை பார்க்க பள்ளிக்கு சென்றேன். போகும் பொழுது கம்பீர தோற்றத்தோடு உற்சாகமாக சென்று அங்கே இறங்கினேன். ஆனால் நண்பர்களை பார்த்த பிறகு அதிர்ச்சி, நிலை தடுமாறினேன். பெரியவர்களாக வளர்ந்துவிட்ட அவர்கள் யாரிடத்திலும் நான் என்ற எண்ணமில்லை. உயர்வு தாழ்வு இல்லாமல் குழந்தைகளைப் போல பழகிய விதம், எந்த வகுப்பில் படித்தோமோ அதே வகுப்பில் பெரியவர்களாய் அமர்ந்து பேசிய நிகழ்வுகள் உள்ளத்தை உடைத்தது. ஒன்றாக அமர்ந்து அதே வகுப்பறையில் மதிய உணவு சாப்பிட்டோம். எல்லாம் முடிந்தது. கம்பீரத்தோடும் உற்சாகத்தோடும் ஆசிரியர் என்ற ஒரு மதிப்பில் அங்கே சென்ற நான், அவர்களுடைய குழந்தைத்தனமான பேச்சுக்கள் வீட்டிற்கு திரும்பி வரும் பொழுது மலரும் நினைவுகளால் இருள் பிடித்து கொண்டது. யோசித்து பார்த்தேன், ஏன் இப்படி நடக்கிறது? வீட்டிற்கு உள்ளே உட்கார முடியவில்லை. பழைய நினைவுகளால் மனம் பாதிக்கப்பட்டது. என்னை சுற்றிலும் ஒரு இருள் சூழ்ந்து நிற்பதை பார்த்தேன். யாரையும் எதிர்க்காமல் நன்மை செய்யும் எனக்கு தீமை வர வாய்ப்பே இல்லை. ஆனால் தீமை வந்திருக்கிறது என்று உடனே என்னை தனிமைப்படுத்தி கொண்டு நான் ஏதோ ஒன்றை தவறாக செய்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு என் செயல்களை அலசி பார்த்தேன். அதில் ஏதாவது தவறு இருக்கிறதா என்று. நான் கீழ்ப்படிந்த உடனே பிரபஞ்சம் எனக்கு ஒரு தவறை தெளிவாக சுட்டி காண்பித்தது. அது என்னவென்றால், என் மனைவி மீது வெறுப்போடு இருந்தேன் நண்பர்களே. அந்த மன்னிக்க முடியாத குணம்தான் இருளாக என்னை சூழ்ந்திருக்கிறது என்பதை பிரபஞ்சம் எனக்கு காண்பித்தது. உடனே வெறுப்பை நீக்கிவிட்டு எல்லாரும் நல்லவர்கள் என்ற எண்ணத்தை மேலோங்கச் செய்தேன். இருள் என்னை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பித்ததை கண்டேன். இன்றைக்கும் நான் நலமாக இருக்கிறேன். ஒரு மனிதன் துன்பப்படுவதற்கு கர்ம வினையே காரணம் என்பதை உணர்ந்து யாருடைய விஷயத்திலும் தேவையில்லாமல் தலையிடுவதில்லை. இப்பொழுது நான் மன நிம்மதியோடு இருக்கிறேன். துன்பம் வரும்போது உங்கள் செயல்களை அலசி பாருங்கள். தீமையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதேபோல் பிடிக்காதவர்களை தொந்தரவு செய்யாமல் அவர்களை விட்டு விலகுங்கள். பிடித்தவர்களோடு இணைந்திருங்கள். அப்போது பெரும்பாலான துன்பங்களை தவிர்க்கலாம். நீங்கள் உங்கள் மனைவி மற்றும் பலரை திட்டிக் கொண்டிருக்கலாம். விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் செய்த செயல்கள்தான் உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கொண்டு வந்தது. இது மனைவிக்கும் பொருந்தும். மற்றவர்கள் மாறினால்தான் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள் என்றால் மற்றவர்கள் மாறப்போவதும் இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்கப் போவதும் இல்லை. திருமணம் செய்துவிட்டதால் மனைவி உங்களுக்கு அடிமை அல்ல. அவள் கஷ்டப்பட்டவள், என்னிடம் பணம் இருக்கிறது, நான் சொல்வதைத்தான் அவள் கேட்க வேண்டும் என்று அதிகாரம் செலுத்தாதீர்கள். அந்த தீய செயல் விளைவுகளை உண்டாக்கும். மனைவியின் கோபம் உரிமையின் வெளிப்பாடு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எனவே சாதாரண ஒன்றை பெரிதாக்காமல் விட்டுவிடுங்கள். முக்கியமாக கணவனை நீ வா போ அவன் என்று இவன் என்று மரியாதை இல்லாமல் பேசுவதும், உன்னை சும்மா விடமாட்டேன் என்று மிரட்டுவதும், மற்றவர்கள் நம்மை நம்புவார்கள், எதை சொன்னாலும் மற்றவர்கள் கேட்பார்கள் என்ற தைரியத்தில் ஒரு பெண் தன் கணவனை எதிர்க்கும் பொழுது அந்த நேரம் நீங்கள் பதிலுக்கு பதில் உங்கள் மனைவியை எதிர்க்காமல் நிலைமை சரியில்லாததை மனதில் வைத்து அமைதியாக சில காலம் விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் நல்ல செயல்கள் உங்களை காப்பாற்றும். நானும் சம்பாதிக்கிறேன் என்ற எண்ணத்தில் கணவனுக்கு அறிவுரை சொல்லும் அளவிற்கு சிலர் செல்கிறார்கள். இந்த குணம் ஆரோக்கியமான குடும்ப அஸ்திபாரத்தை உடைத்துவிடும். முக்கியமாக கணவனுக்கு கீழ்ப்படிந்து மரியாதையோடு பணிவோடு நடந்து கொள்ளும் ஒரு பெண்ணை பாருங்கள். துன்பம் வந்தாலும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதை பார்க்கலாம்.
ஆனால் கணவனுக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டு நானும் வேலை பார்க்கிறேன், சம்பாதிக்கிறேன் என்று பதில் சொல்லும் பெண்ணை பாருங்கள். ஒன்று பிரிந்திருப்பார்கள் அல்லது விவாகரத்து பெற்றிருப்பார்கள். மகிழ்ச்சி என்பதே அவர்களிடம் இருக்காது. என்றைக்கு ஒரு பெண் தனக்கு அலங்காரமாய் இருக்கிற கீழ்ப்படிதலை விட்டு எதிர்க்க தொடங்குகிறார்களோ அப்போது முதல் திருமண வாழ்க்கையின் அடித்தளத்தை அவர்களே அசைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையின் மகிழ்ச்சி சிலவற்றை கண்டும் காணாமல் நடந்து கொள்வதில்தான் இருக்கிறது என்பதை இருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிடிக்காதவர்கள் பற்றிய நினைவுகளை தூரமாக வைத்து விடுங்கள். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். தீமை செய்வது யாராக இருந்தாலும் நன்மை செய்வது நீங்களாக இருங்கள். அநியாயம் செய்வது யாராக இருந்தாலும் மன்னிப்பது நீங்களாக இருங்கள். நல்ல மனிதராக வாழ்வதற்கு பெரியவர்கள் சிறியவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த உலகில் பிறந்த அனைவரும் நல்லவர்கள் என்ற எண்ணமும் நம்முடைய இரத்தத்தோடு கலந்துவிட்ட ஒன்றாக இருக்கட்டும். குடும்பத்தில் ஒரே சண்டை, நிம்மதி இல்லை என்றால் சிலவற்றை கண்டும் காணாமல் மௌனமாக இருக்க பயிற்சி செய்யுங்கள். மௌனம் உங்கள் வாழ்வை பாதுகாக்கும். என்னைப் போல மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ ஆசைப்பட்டால் யாரையும் அளவுக்கு அதிகமாக நேசிக்காதீர்கள். உலகமே இவர்கள்தான் என்று யாரையும் நம்பாதீர்கள். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். இதில் சொல்லப்பட்ட நல்ல வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பிடிக்காத விஷயத்தை விட்டுவிடுங்கள். இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை சொர்க்கம் என்று நினைத்தால் சொர்க்கம் என்று தோன்றும், நரகம் என்று நினைத்தால் நரகமாக தோன்றும். எல்லாவற்றுக்கும் மனமே காரணம். யாரையும் குறை சொல்லாமல் நடந்த பிரச்சனைக்கு நானே காரணம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் அன்பர்களே.